Science டேன்ற வீடியோ ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, லைக் பண்ணியிருப்பீங்க. நேஷனல் மேத்தமெட்டிக்ஸ் டேவை பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December twenty two national mathematics day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. தேசிய கணித தினம். அதாவது நம்மளுடைய கணித மேதை திரு ஸ்ரீனிவாச ராமானுஜர் இதே டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் நாள், இதே நாள்ல தான் வந்து பாரத தேசத்தின் தமிழ்நாட்டில் ஈரோடுல பிறந்திருக்காரு. அவருடைய பிறந்த நாள தான் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து கணித நாளா மேத்தமெட்டிக்ஸ் டேவா அனுசரிக்கிறாங்க. முதன் முதலாக பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் பர்த்டே, ராமானுஜரோட நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் அப்ப டூ தௌசண்ட் டுவெல்ல நம்மளுடைய எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் தான் வந்து இந்தியன் மேத்தமேட்டிக்ஸ் டேவா அறிவிச்சிட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து இன்னைக்கு அனுசரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. இன்னோவேஷன் அண்ட் ப்ரோக்ரஸ், அதாவது புதுமை மற்றும் முன்னேற்றத்துக்காக இந்த நாளை வந்து அனுசரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுல இருந்து இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா வந்து தேசிய கணித நாளா வந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். இளம் வயதிலேயே வந்து ஒரு கணித மேதை அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய பதினாலு வயதிலேயே வந்து நிறைய கணித மேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணியிருக்காரு. மாஸ்டர் ஆஃப் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய மேத்தமெட்டிக்கல் புக்ஸ் வந்து அவர் வந்து நம்ம தேசத்துக்காக கொடுத்திருக்காரு. மேத்தமெட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணியிருக்காரு. நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஃபோர்டீன்ல இருக்க ட்ரினிட்டி காலேஜ் கேம்பிரிட்ஜ்ல வந்து அவர் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தன் இளம் வயதில் முப்பத்தி ரெண்டு வயசுலயே வந்து மறைந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய புகழை வந்து நாம் எப்பொழுதுமே போற்றுவோம். நம் சேனல் சார்பாக அவரை வணங்குகிறோம். இந்திய கணித தினம் ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.